வணக்கம் நேயர்களே, சென்ற தொகுப்பில் கால்சியம் சத்து பற்றி நம்ம பார்த்தோம். கர்ப்பிணிக்கு கால்சியம் சத்து மற்றும் குழந்தைக்கும் கால்சியம் சத்து எவ்வளோ முக்கியம் என்பதை நம்ம பார்த்தோம். அதோடைய குறைபாடுகளை குறித்து பார்த்தோம். அதோடைய உணவு வகைகளை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த கால்சியமுக்கு இன்னொரு முக்கிய ஒரு பொருளும் அவசியமானது, அதுதான் வைட்டமின் டி. இந்த வைட்டமின் டி இயற்கையாக நமக்கு சூரிய ஒளியில் இருக்கிறது. அந்த சூரிய ஒளியில் நமக்கு இயற்கையாக இந்த வைட்டமின் டி கிடைக்கிறதுனால எல்லா கர்ப்பிணி தாய்களுமே ஒரு காலையில் அந்த இள வெயிலில் ஒரு 10லேருந்து 15 நிமிடம் நம்ம காமிக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு அந்த வைட்டமின் டி மூலமாக அந்த எலும்புகளுக்கு ரொம்பவே வந்து வலுவூட்டுறதாக இருக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்கும். அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிடம் ரொம்ப சூரிய ஒளிக்கு ரொம்ப நேராக நிற்க வேண்டாம். ஒரு ரொம்ப அதிகமான இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து நிற்கும் போது அந்த கர்ப்பிணிக்கு எலும்புகளுக்கும் குறிப்பாக அவங்களுடைய உடம்பு புத்துணர்ச்சிக்கும் வந்து அந்த வைட்டமின் டி ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது அந்த சூரிய ஒளி ரொம்ப உதவியாக இருக்கும். இதுதான் இந்த கால்சியம் பற்றி நம்ம பார்க்க வேண்டியது. இது மட்டும் வைட்டமின் டி இந்த சூரிய ஒளியில் மட்டும் கிடையாது, நம்மளுடைய உணவு வகைகள்லையும் சிலது இருக்குது. பொதுவாக பார்க்கும்போது முட்டையோடைய மஞ்சள் கருவில் அதிகமாக இருக்குது, காளான்கள் இருக்குது. இந்த மாதிரி உணவுகள்லையும் நம்ம வந்து வைட்டமின் டி சத்துகள் இருக்குது. அதையும் நம்ம வந்து உட்கொள்ளும்போது இந்த கால்சியம் குறைபாடுகளை நம்ம கர்ப்ப காலத்தில் தவிர்ப்பதற்கு அதிக ஏற்புடையதாக இருக்கும். அடுத்த சத்தாக நம்ம புரதச்சத்து பற்றி பார்ப்போம். இந்த புரதச்சத்து கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே சமயத்தில் கருவுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சத்து இந்த புரதச்சத்து. இந்த புரதச்சத்து எதுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த குழந்தையோடைய எல்லா வளர்ச்சிக்குமே, ஒரு உறுப்புகள் வளர்ச்சிக்கு, எலும்புகள் வளர்ச்சிக்கு, தசைகளின் வளர்ச்சி எல்லாத்துக்குமே இந்த புரதச்சத்து ரொம்பவே அவசியமான ஒன்று. பொதுவாக இந்த கர்ப்ப காலத்தில் இந்த கர்ப்பிணியுடைய உடம்புல பல மாற்றங்கள் இந்த கர்ப்ப காலத்தில் ஏற்படும். குறிப்பாக இந்த கர்ப்பப்பை பொதுவாக இது வந்து ஒரு 10 மில்லி லிட்டர் கொள்ளளவு தாங்கக்கூடிய உள்ளதாக இந்த கொள்ளளவு உள்ளதாக தான் வந்து இந்த கர்ப்பப்பை இருக்கும். இது என்ன ஆகும், இந்த கர்ப்ப பிரசவத்தோடைய முடிவு நெருங்க காலம் வரும்போது அந்த கர்ப்பப்பை அந்த 10 ml இருந்து 5 லிட்டர் கொள்ளளவு தாங்கக்குள்ளதாக வந்து விரிவடையும். இது எதுக்காக விரிவடையுது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக அந்த கரு உள்ள வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. அந்த கருவை உள்ள வளர்ச்சி அடைய அடைய அந்த கரு உள்ள அதுக்கு இடம் தேவை. அதுக்காக இந்த கர்ப்பப்பை நல்லா விரிந்து கொடுக்குது. இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஹைப்பர் ட்ரோஃபி, ஹைப்பர் பிளேஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மெக்கானிசம் மூலமாக தான் வந்து அது விரிவடையுது. ஹைப்பர் ட்ரோஃபி அப்படின்றது வந்து ஒரு செல்லுடைய இன்க்ரீஸ் சைஸ் வந்து பெருசாகிறது. இதோடைய அடுத்த காரியங்களை குறித்து அடுத்த தொகுப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.